வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 79. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக கட்டுகளிலிருந்து விடுபட உதவும். விழிக்கே அருளுண்டு அபிராம வள்ளிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்னை கூட்டினியே. இந்த பாடலின் விளக்கமாவது, அபிராம வல்லியின் திருவிழிகளுக்கு என் மேல் தனிப்பட்ட அருள் கட்டாயம் இருக்கின்றது. நமக்கோ வேதங்கள் காட்டுகின்ற வழிகளிலேயே அவளை வழிபட மனம் உண்டு. அப்படிப்பட்ட நல்வழிகள் இருக்கும் பொழுது தேவையின்றி கெட்ட வழியிலே திரிந்து பாவங்களையே செய்து பாழும் நரக குழியிலேயே அழுந்தி வாடும் கெட்டவர்கள் தம்மோடு இனி என்ன தொடர்பு? அபிராமி அன்னையே சிறந்த துணையாவாள் என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.